குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு விளையாட்டு அல்ல, அது ஒரு காவியம். அவர்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சோதனையும் ஒரு பாடமாகும். ஒவ்வொரு வெற்றியும் ஒரு அரச பதக்கம் போல பிரகாசிக்கும். அவர்களின் ஆன்மா சூரியனின் ஒளியை தாங்கி பிறக்கிறது. அவர்களின் விதி ஒளியும் வெற்றியும் நிறைந்த ராஜயோகம். அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் புதிய கதவுகளை திறக்கும் பொற்காலம். குருவின் அனுகூலம் இவர்களின் தொழில், நிதி, புகழ் மற்றும் மன அமைதியை வலுப்படுத்தும். அரசாங்கம் சார்ந்த வேலைகளில் உயர்வு, தொழிலில் பெரிய ஒப்பந்தங்கள், வெளிநாட்டு வாய்ப்புகள், புது வீடு, கார் வாங்கும் ஆசைகள் நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் பெருமையும் சூழும். இது அவர்களின் பிரபலமான முகம் உலகில் உருவாகும் காலம். யாரும் எதிர்த்தாலும் விதி இவர்களுக்கு கை கொடுக்கும். அடுத்ததாக இந்த ஆண்டுகளில் சனி சில சோதனைகள் கொடுத்தாலும் அவை நொறுக்குவதற்கல்ல, வலிமையாக்குவதற்காக. இவர்கள் கடின உழைப்பால் அசாத்தியத்தை சாதிப்பார்கள். வியாபாரத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள், முதலீடுகளில் சிறந்த வருவாய், சமூகத்தில் புதிய உதவி, பிரபலங்களின் வட்டாரத்தில் இணையும் வாய்ப்பு. இந்த காலம் சிம்ம ராசிக்காரர் மாறி உருவாகும் தருணம். அவர்கள் சூரியனைப் போல தங்கள் ஒளியால் எதிர்ப்பை எரித்து விடுவார்கள். இது இவர்களின் வாழ்க்கையின் பொற்கால உச்சம். குரு சுக்கிரன் இணையும் போது இவர்களுக்கு பணம், செல்வம், மகிழ்ச்சி, பாசம், குடும்பம், ஆனந்தம் ஆகிய அனைத்தையும் கொடுப்பார்கள். பெரிய வீடு வாங்கும் யோகம் இருக்கிறது. காரியமாக நிறைவேறும். பிள்ளைகள் மூலம் பெருமை. கலைத்துறையில் இருப்பவர்கள் உலக புகழ் பெறுவார்கள். தொழிலில் இருப்பவர்கள் பிளான்ட் நிலைக்கு உயர்வார்கள். இவர்களின் பெயர் ஒரு வெற்றியின் அடையாளமாக மாறும். மேலும் இந்த காலம் இவர்களுக்கு உள்ள அமைதியும் வெளிப்புற வெற்றியும் சேரும் சமயம். சனி தன் கருணையால் வாழ்க்கையை நிலைநாட்டும். வெளிநாட்டு சொத்து, வியாபாரம், ஆன்மீக பயணங்கள், தாய்நாடு மற்றும் குடும்பத்திற்கு புகழ், ஆரோக்கியம் மற்றும் மன அமைதி. இவர்கள் வாழ்க்கை ஒரு சூரிய உதயத்தைப் போல் ஒளிரும். அதிலும் முக்கியமாக சிம்ம ராசிக்காரர்கள் சூரியனின் குழந்தைகள். அவர்கள் நிழலை பார்க்க மாட்டார்கள், ஒளியிலேயே நடந்து கொள்வார்கள். சோதனைகள் வந்தாலும் அவை அவர்களின் கிரீடத்திற்கான படிக்கட்டுகள். 2035க்கு பின் இவர்களின் பெயர் ஒலிக்கும் ஒரு ராஜபாட்டை, ஒரு வாழும் வரலாறு. அவர்களின் விதி வெற்றியின் தீ, அவர்களின் வாழ்க்கை ஒளியின் நதி. அவர்களின் அடையாளம் அரசன் பிறந்தான், தோல்வி அவரை தொடாது. அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்கள் சூரியனின் தெய்வீக ஒளியில் பிறந்தவர்கள். இவர்கள் பிறந்ததிலிருந்தே அவர்களின் தன்மை மற்றவர்களை விட பிரத்யேகமானது. சிம்ம ராசிக்காரர்கள் உலகத்தை ஆள பிறந்தவர்கள். இதை பெருமையாக அல்ல, இயற்கையாகவே தாங்கிக் கொள்வார்கள். அவர்கள் மனதின் ஆழத்தில் எப்போதும் ஒரு நம்பிக்கை நெருப்பு எரிகிறது. அந்த நெருப்பு தான் அவர்களை ஒவ்வொரு தோல்விக்கு பிறகும் மீண்டும் எழுப்புகிறது. சிம்ம ராசிக்காரர்கள் தன்னம்பிக்கை இல்லாமல் ஒரு நாளும் இருக்க முடியாது. அவர்கள் நான் முடியும் என்று சொல்லும் போது அது வெறும் சொல்லல்ல, அது ஒரு வாக்குறுதி. அவர்கள் வாழ்க்கையை அதிர்ஷ்டம் மீது நம்பி நடத்த மாட்டார்கள். செயல் மூலம் அதிர்ஷ்டத்தை உருவாக்குவார்கள். அவர்கள் நினைத்தால் முடியாதது ஒன்றுமில்லை. எந்த பிரச்சனையிலும் அவர்கள் பயப்படுவதற்கு முன் தீர்வு காண்பார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் மிகவும் அரச பாணியில் நடக்கும், பேசும், வாழும் மக்கள். நேர்மையானவர்கள். பொய், ஏமாற்றம் ஆகியவற்றை வெறுப்பார்கள்.
தங்கள் நம்பிக்கைக்குரியவர்களுக்கு உயிரையே கொடுக்க தயங்க மாட்டார்கள். தங்கள் மேல் அநியாயம் நடந்தால் அது இவர்களை தீ போல கொதிக்க வைக்கும். ஆனால் ஒருவேளை மன்னித்துவிட்டால் மறுபடியும் பேசாமல் நிம்மதியாக போகிறார்கள். கடைசி வரை நம்பிக்கையுடன் இருப்பது இவர்களின் மிகப்பெரிய பலம். இவர்கள் தங்கள் சொந்த உலகத்தை உருவாக்குவார்கள். அந்த உலகில் மதிப்பு, மரியாதையும் நேர்மையும் முக்கியம். அதே போலதான் சிம்மராசிக்காரர்கள் ஒரு உறவிலும் நடுநிலையாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் முழுமையாக ஈடுபடுவார்கள். அவர்களுக்கு நண்பன் என்றால் அது ஒரு சல் அல்ல, அது ஒரு உறுதி. அவர்கள் ஒருவரை நேசித்து விட்டால் அந்த அன்பு வாழ்நாள் பிணைப்பு ஆக மாறும். அவர்கள் தங்கள் அன்புக்குரியவர்களை தெய்வம் போல பாதுகாப்பார்கள். அவர்களின் பாசம் சூடானது, ஆழமானது, ஆனாலும் சுயமரியாதை கொண்டது. அவர்களின் காதல் ஒரு ராஜ மகுடம் போல பிரகாசிக்கும். அழகாகவும் உண்மையாகவும் அவர்கள் ஒருவரை காதலிக்கும் போது அவரை உயர்த்தி வைப்பார்கள். அவர்களின் அன்பு பெருமையுடன் கூடியது. அவர்களை துரோகம் செய்தால் அந்த இதயம் ஒருமுறை உடைந்தால் மீண்டும் பழைய நிலைக்கு வராது. ஏனென்றால் சிம்மராசிக்காரர்களுக்கு வெற்றி என்பது ஒரு விருப்பம் அல்ல, அது அவர்களின் மதம். அவர்கள் ஒவ்வொரு செயலிலும் ஒரு நோக்கத்துடன் செய்வார்கள். அவர்கள் வாழ்க்கை முழுவதும் அவர்களின் நம்பிக்கை, மரியாதை மற்றும் பெருமை ஆகிய மூன்று தூண்களில் கட்டப்பட்டுள்ளது. நான் விழுந்தாலும் நான் மீண்டும் எழுவேன், ஏனென்றால் நான் சிம்மம், எப்போதும் ராஜா குரலில் பேசுவேன். அவர்கள் தோல்வியிலிருந்து பயம் கொள்ள மாட்டார்கள். தோல்வி அவர்களுக்கு கற்றல். அவர்கள் எப்போதும் உயரத்தை நோக்கி நடந்து கொள்வார்கள். நிலைத்திருப்பதே வெற்றி என்பதை அவர்கள் வாழ்நாள் முழுவதும் நிரூபிப்பார்கள். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்கள் உள்ளத்தில் ஒரு தீயின் ஜோதியை தாங்குகிறார்கள். அந்த ஒளி அவர்கள் வாழ்வின் ஒவ்வொரு இருளையும் ஒளிரச் செய்கிறது. அவர்களின் குரல் ஒரு ஊக்கத்தின் குரல். அவர்களின் பார்வை ஒரு நம்பிக்கையின் வெளிச்சம். அவர்கள் வாழ்வில் தோன்றும் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திவிட்டு செல்கிறார்கள். அவர்களின் ஆவி தன்னம்பிக்கையின் சின்னம், தெய்வீக ஆற்றலின் வடிவம். சூரியனைப் போலவே அவர்கள் எப்போதும் ஒளி தருவார்கள், ஒருபோதும் இருளாக மாற மாட்டார்கள். சுருக்கமாக சொல்லப்போனால் சிம்ம ராசிக்காரர்கள் பேசும் போது கம்பீரம், நடக்கும் போது நம்பிக்கை, நேசிக்கும் போது உண்மை, வாழும் போது அரச மரபு. அவர்களின் வாழ்க்கை ஒளியின் கவிதை. அவர்கள் வந்த இடம் இருள் இருந்தாலும் சென்ற இடம் ஒளி நிறைந்தது. மேலும் இதையெல்லாம் தாண்டி சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது பொற்காலம். குரு துலாம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளில் பயணிக்கும் போது அதிர்ஷ்ட நெருப்பு வெடிக்கும். இந்த காலத்தில் நீண்ட காலமாக நினைத்த கனவு தொழில் அமையும். வெளிநாட்டு வாய்ப்புகள், புதிய பங்குதாரர்கள், பெரிய வணிக வளர்ச்சி, அரசாங்கம், பெரிய நிறுவனங்கள் அல்லது தலைமை பொறுப்புகள் இவர்களிடம் வரும். புகழ், விருது, மரியாதை ஆகியவை தானாக வரிசையாக வந்து சேரும். இதுதான் சிம்ம சூரிய காலம். எல்லாவற்றிலும் உச்சிக்கு ஏறும் நிலை. வீடு வாங்கும் யோகம். அரச அரண்மனைக்கு நிகரான வீடு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு வீடு என்பது ஒரு ஆசை அல்ல, அது அவர்களின் மரியாதையின் அடையாளம். 2027 முதல் 2032 வரை சனி குரு இணைப்பு வீட்டு யோகம் உருவாகும்.
சிலர் தங்களுடைய சொந்த வீட்டை வாங்குவார்கள். சிலர் பழைய வீட்டை விட்டு பெரிய பங்களா அல்லது அபார்ட்மெண்ட் வாங்குவார்கள். சிலர் வெளிநாட்டிலோ அல்லது பெரிய நகரத்திலோ நிலம் முதலீடு செய்வார்கள். அந்த வீடு சாதாரண வீடு அல்ல, அதன் கதவுகள் ராஜயோகம் திறக்கும் வாயிலாக மாறும். அவர்கள் வாங்கும் வீடு சூரிய ஒளி நிறைந்த அமைதியான இடமாக இருக்கும். அதில் அவர்களின் அதிர்ஷ்டம் குடியிருக்கும். குறிப்பாக சூரியன், குரு, சுக்கிரன் அல்லது சந்திரன் நான்காம் பாவத்தில் இணைந்திருந்தால் வீடு வாங்கும் யோகம் இரட்டிப்பாகும். கார் வாங்கும் யோகம் சிம்மத்தின் கம்பீரம் சாலையில். சிம்மராசிக்காரர்கள் சாலையில் செல்லும் போது அவர்களின் காரே அவர்களின் குணத்திற்கு ஒத்தாக இருக்கும். பெருமை, கம்பீரம், செல்வம். 2030 2034 காலம் இவர்களுக்கான வாகன யோகம் மிக வலுவாக இருக்கும். அந்த காலத்தில் புதிய கார் வாங்கும் வாய்ப்பு உறுதி. சிலருக்கு வெளிநாட்டு பிராண்ட் கார் வாங்கும் வாய்ப்பு உள்ளது. வெறும் வாகன வசதி அல்ல, அதிகாரமும் ஆடம்பரமும் கலந்த ராஜயோகம். இந்த யோகம் உருவாகும் போது இவர்களின் வாழ்க்கையில் அவதானம், புகழ், செல்வம் மூன்றும் ஒன்றாக வந்து சேரும். கார் சக்கரம் சுழலும் போது அதிர்ஷ்டமும் சுற்றி வர ஆரம்பிக்கும். அடுத்ததாக இவர்களின் வருமானம் திடீர் உயர்வை காணும். புதிய வணிகங்கள், முதலீடுகள், பங்குச்சந்தை, வெளிநாட்டு பணவரவு ஆகியவை வெற்றிகளை அளிக்கும். சில சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் கைகளில் நிதி சுயாதீனம் அடைவார்கள். அதாவது வேலை இல்லாமலே வருமானம் வரும் நிலை. இது சூரியன் தரும் ஆசீர்வாதம். தன்னம்பிக்கையால் சம்பாதிக்கும் செல்வம். அவர்கள் சம்பாதிக்கும் ஒவ்வொரு ரூபாயிலும் அவர்களின் உழைப்பும் ஆற்றலும் தெரியும். சனி மற்றும் குரு சேர்ந்து அவர்களின் செல்வ பாவத்தை வலுப்படுத்தும். அடுத்ததாக அதிர்ஷ்ட யோகம் வாழ்க்கையை மாற்றும் தருணங்கள். 2028 2033 காலம் இவர்களின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். வீடு, வாகனம், நிலம், வணிகம் நான்கு திசைகளிலும் அதிர்ஷ்டம். 2033 2035 வரை வெளிநாட்டு பயண யோகம் உருவாகும். 2036க்கு பிறகு அவர்களுக்கு பிரபல நிலை, பொதுமக்கள் ஆதரவு, பெயர், புகழ் தானாகவே வந்து சேரும். இது சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தாமதமாகவே வரும். ஆனால் அது வந்தால் நின்று போகாது. அவர்கள் அனுபவிக்கும் வாழ்க்கை சோதனையின் முடிவில் சூரியனின் பிரகாசம் போல இருக்கும். மேலும் சிம்மராசியில் பிறந்தவர்கள் சோதனைக்காக அல்ல, சிறப்புக்காக. அவர்களின் ஒவ்வொரு சோதனையும் அவர்களை மேலும் உயர்த்தும். அவர்கள் கண்ணீரால் விதைக்கும் விதைகள் வெற்றியாக மலரும். அவர்கள் வாழும் வாழ்க்கை ராஜபட்டேசகம் என்று நடக்கும் கதையாக. வீடு வரும், கார் வரும், செல்வம் வரும். அதோடு மரியாதை, மகிழ்ச்சி மற்றும் ராஜயோகம் அவர்களின் வாழ்வில் சூரிய ஒளியில் ஒளிரும்.